ஸ்டூடெண்ட்ஸ்களையும் வாலிபர்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம ஆர்வப்படுத்தி அனுப்பி வைக்கணும். நல்லா படிக்கணும், படிப்புல எந்த குறையும் செய்யக்கூடாது. நல்லா படிச்சு வேலை தேடுறதுக்கு முன்னாடி ஒரு 4 மாசம் காலேஜ் மாணவர்கள் நல்லா படிச்சு முடிச்சதுக்கு பிறகு ஒரு 4 மாசம் அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஒரு தாயாகி வந்துட்டாரு. இவர் ஒரு பெரிய கலெக்டர் ஆவாரு, ஒரு மினிஸ்டர் ஆவாரு, கம்பெனியுடைய மேனேஜர் ஆவாரு, கம்பெனியுடைய ஓனரா கூட ஆகணும். அது மாதிரி சமயத்துல இவர்கிட்ட அந்த தாவத்துடைய வாழ்க்கை இருந்துச்சுனாக்க ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க போவான். அவர் பாப்பார், தம்பி நீ தொழுக்கியா, தம்பி உங்க வீட்டுல தாலி நடக்குதா, இவருக்காக நீ கீழே உள்ள ஆபீசர்கள் புரோகிராம் போடுவாரு. அப்ப நம்ம சார் வந்து லாட்ஜில் தங்க மாட்டாங்க, தொழுகைக்கு பாபந்தா இருப்பாங்க, பள்ளிவாசல்ல போய் தொழுகையுடைய நேரத்தை கேட்கணும், இங்க பக்கத்துல எங்க சபுசா நடக்கக்கூடிய பள்ளிவாசல் இருக்கு அதை போய் பார்க்கணும். இது மாதிரி கீழ் உள்ள அதிகாரிகள் சுன்னத்தான ஏற்பாட்டை தேடுவாங்க. அவங்களை லெட்டின் அமைக்க வேண்டியது இருந்து ஏற்பட்டுச்சு. இது மாதிரி அமைச்சு ஏற்கனவே சார் உடைக்க சொல்லிட்டாங்க, இது மாதிரி தான் கட்டணும், லெட்டின் கட்டுறத சுன்னத்தான முறையை தேட சொல்லுது. அதனாலதான் நம்ம வாலிபர்கள் தாய்களாக இருக்கணும். அந்த படிக்க வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 4 மாசம் போயிட்டு வந்தாங்க, இவர்களை கொண்டு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். விஷாலா அப்படி நியத்து வைக்கலாமா? நம்முடைய வாழ்வு எல்லாருமே 4 மாசம் நல்லா படிக்கணும், படிச்சது பிறகு 4 மாசம் போகணும். அதோடு சகோதரர்களே பெரியவர்களே, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் சரி செய்யணும். கொடுக்கல் வாங்கல் பெரிய இபாதத். எப்படி தொழுகிற இபாதத்து ஒரு வியாரி 10ஆம் தேதி தர்றாங்க அப்படின்னா 10ஆம் தேதி கொடுக்கணும். இது ஒரு இபாதத், இது வணக்கம். இது 10ஆம் தேதி தர முடியல, முதல்ல முன்கூட்டியே சொல்லணும். கொடுக்கல் வாங்கல கரெக்டா இருக்கணும். பாகப்பிரிவினை சொத்துக்களை சரியத் முறை பிரிச்சுக்கிறணும். அடுத்தவருடைய சொத்தை அபகரிக்க கூடாது. பார்ட்னர்ஷிப்பா இருந்தாங்க அவரவர் ஹக்கை நிறைவேற்றணும். தனிப்பட்ட ஒருவருக்கு தான் சொன்ன அவர் வந்தாரு, அவருக்கு டீ வாங்கி கொடுத்தா பொது கணக்கு எழுதக்கூடாது. குர்ஆன்ல ஆகப்பெரிய ஆயத், ஆகப்பெரிய 6666 ஆயத்துகள்ல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது ஆகப்பெரிய ஆயத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைன் இலா அஜலின் முஸம்மா ஆயத்தை எடுத்தோம்னாக்க 15 வரிகள் கொண்ட பக்கம் உள்ள குர்ஆன் எடுத்தீங்கன்னா 15 வரியும் ஒரே ஆயத்து தான். வியாபாரங்கள் இபாதத், அது ஒரு தாவத்தாக மாறணும். பல சஹாபாக்கள் வியாபார ரீதியில நாடுகளுக்கு போனாங்க. அங்கே போய் அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு பசார்ல நடந்துகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கோதுமைக்குள்ள கையை விட்டாங்க, ஈரமா இருந்து கஷ்டம் பழைய மின்னான்னு சொன்னாங்க. குறைகளை சொல்லி விற்கணும்.
சரக்குல இருக்கக்கூடிய நெளிவு சூழ சொல்லி விற்கணும். லாபம் குறைவுதான் தான் பரவாயில்ல, அதுல பரக்கத்து இருக்கு. பொய் சொல்லி தில்லுமுல் சொல்லி செஞ்சு கலப்படம் செஞ்சு லாபத்தை அதிகமா சம்பாதிச்சாருனாக்க யாராவது வருவாரு, அள்ளிட்டு போயிடுவாரு. கேட்க கூட மாட்டாரு, அள்ளிட்டு போயிடுவாரு. அதுக்கு பிறகு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். ஹலாலான முறையில சம்பாரிச்சு அதற்குன்னா ஹக்கை நம்ம நிறைவேற்றணும்னாக்க யாரும் நஷ்டமடைய மாட்டாங்க, யாரும் அள்ள மாட்டாங்க. அதனால வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கறதுக்கு இது முக்கியமான அம்சம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நம்பிக்கை நாணயம் உள்ள வியாபாரிகள் கியாமத்துல நபிமார்கள் கூட எழுப்பப்படுவார்கள் என்பதாக. இது மாதிரி தன்மையில் உண்டாகிறதுக்கு வீட்டுடைய மாகோலை சரி பண்ணிக்கணும். அதான் பெண்கள் 3 நாளாவது ஒரு ஜமாத் போகணும். பெண்கள் ரொம்ப நளினமானவங்க, அவங்கள்ட்ட நம்ம நளினமாக நடந்து கொள்ளணும், அன்பான முறையில நடந்துக்கணும், முரட்டுத்தனமா இருக்கக்கூடாது. ரொம்ப நேராக்கவும் உடஞ்சு போயிடும். வீட்டு வேலைகளை நாமளும் பங்கு கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலைகளை அவங்க பங்கு கொள்வாங்க. உம்முல் ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நானும் நபியும் கறி வெட்டுவோம் என்பதாக. அது மாதிரி நம்ம வீட்டுல கத்திரிக்காய் வெட்டணும், தக்காளி நறுக்கணும், வீட்டு வேலைகளை உதவியா இருக்கணும், ஒரு தட்டு கழுவணும். இது ஒரு சுன்னத். குடும்பத்துல மனைவிமார்களுக்கு உதவியா இருப்பது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு உதவியா இருப்பாங்க. பெண்களை 4 பேருக்கு முன்னாடி திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, பேசக்கூடாது. அவருடைய கண்ணியம் குறையிற மாதிரி 4 பேருக்கு முன்னாடி எந்த வார்த்தையும் சொல்லிடக்கூடாது. அவர்கள் நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு அமானத்து. இது மாதிரி அவர்களுடைய அந்த வேலையில நாம உதவியா இருந்தோம்னாக்க, நாம 4 மாசம் போறது 40 நாள் அவங்க உதவியா இருப்பாங்க. உப்பு கொஞ்சம் கூட குறைய போயிருச்சு, இப்ப நம்ம பொறுத்துக்கிறோம். அதை மழை காலத்துல விரவு வாங்கி கொடுத்துட்டு 12 மணிக்கு விரவு வாங்கி கொடுத்து 12:30க்கு சாப்பாடு கேட்டா அவங்க என்ன சமையல்காரியா, அல்லது வீட்டுல துவைச்சு போறதுக்கு வண்ணாத்தியா, அல்லது வாட்ச்மேனா? எந்த இதுவும் கிடையாது. பெண்களுக்கு ஒரே ஒரு பொறுப்பு தான். மற்றதெல்லாம் அவங்க செய்யறாங்கன்னா அவங்க யாருதான் உபாரமா செய்யறாங்க. பெண்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், வீட்டுல நல்ல பேர் எடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் யஹ்லிஹி, உங்கள சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்துல சிறந்தவர். வான ஹைருல் யஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்துல சிறந்தவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதனால வீடுகள்ல ஆர்டர் போடக்கூடாது, அவர்களுக்கு உண்டான ஹக்கை நம்ம நிறைவேற்றணும். வீடுகள்ல சொர்க்க நரகத்தை பத்தி பேசணும். ஹசரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மனைவியுடைய மடியில படுத்திருந்தாங்க. மனைவியுடைய மடியில படுக்கும்போது அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. மனைவி அவங்களுடைய அழுகையை பார்த்து இவங்க அழுகுறாங்க.
அப்ப மனைவி கேட்க, எதுக்கு நீங்க அழுகுறீங்க என்பதாக. அவங்க சொன்னாங்க, கியாமத்து நாளுடைய ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வ இம்மின்கும் இல்லா வாரிதுவா வ கான அலா ரப்பிக ஹத்ம மக்லியா. யாரு சொர்க்கத்துக்கு போறதா இருந்தாலும், நபி சொர்க்கத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, நரகத்தின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த புல்சுராத் அந்த பாலத்தை கடந்து தான் போகணும். அப்படி போகக்கூடிய சமயத்துல அவர் அவருடைய அமல்களுக்கு தகுந்தவாறு, காசு பணம் நகை நட்டு வீடு வாசல் ஆட்சி அது இதுக்கு தகுந்தவாறு கிடையாது. இங்க சாதாரண வாடகை குடிசையில வாழ்ந்திருக்கலாம், கிழிந்த உடைய உடுத்திருக்கலாம், சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டிருக்கலாம். ஆனா இவருடைய வாழ்க்கையில அமல்கள் விடுபடல, சுன்னத் விடுபடல, தீனுடைய உழைப்புல எந்த குறைவும் செய்யல, எந்த உழைப்புல எந்த வகையான தங்கடமும் சொல்லல. இப்படிப்பட்ட இவர்கள் கல் பருக்கல் ஹாபிஸ் மின்னல் வேகத்துல கடந்து செல்வார்கள். அமல்களுக்கு தான் இங்க பவர், உலக வஸ்து பவர் கிடையாது. எந்த அளவுக்கு அமல்கள் இருக்குமோ மின்னல் வேகத்துல 1500 வருடத்துடைய தொலைதூரம் ஒரு செகண்ட்ல கடந்துருவாரு. அதுக்கு அமலுக்கு தகுந்தவாறு தகுந்தவாறு கடைசியா யாருக்கு எந்த அமல்கள் இல்லை. அப்ப இரும்பு கொக்கிகள் அங்க இருக்கும். அந்த கொக்கிகளை மாட்டி மாட்டி அப்படி அப்படியே நரகத்தில் விழுந்துருவாங்க. நல்லா பாதுகாப்பான. ஹசரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு சொன்னாங்க, இது மாதிரி போகக்கூடிய சமயத்துல நான் சை சலாமத்தா போய் அதை கடந்து செல்வேனா, அல்ல எதுவும் ஆயிருமா என்பதை நினைச்சுதான் நான் அழுகிறேன் அப்படின்னாங்க. கணவன் மனைவி என்பது சொர்க்கத்தை பத்தி சிந்திக்கணும், சொர்க்கத்துடைய பேச்சுகள் பேசணும். உம்முல் ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு சொர்க்கத்தை பத்தி பேசிக்கிறவாங்க. வீடுகளில் சொல்லுவாங்க, நபி சொல்லுவாங்க, தன்னுடைய அந்த ரூம்ல தொழுவாங்க தொழுவாங்க தொழுவாங்க, சஜா செய்வாங்க செய்வாங்க. அவங்க மனைவி சந்தேகம் வந்துடும், இவ்வளவு நேரம் நீண்ட நேரம் சஜா செஞ்சுட்டே இருக்காங்களே, சஜிதாவோட ஏதோ ஆயிடுச்சு என்பது சந்தேகம் வந்துடும். இது மாதிரி நீண்ட நீண்ட சஜிதாக்கள் வீடுகளில் செய்வாங்க, நீண்ட நீண்ட ருக்குகள் செய்வாங்க. வீடுகள் வெறும் சாப்பிடுறதுக்கு மட்டும், தூங்குறதுக்கு மட்டும், ஏதாவது காட்சிகளை பார்க்கறதுக்கு அப்படி கிடையாது. வீடுகள் சொர்க்கம், நம்ம சொர்க்கத்துடைய நமுனாவாகணும். சொர்க்கத்தை பத்தி பேசணும், மௌத்தை பத்தி பேசணும், கபரை பத்தி பேசணும், ஹஸ்ரை பத்தி பேசணும். நான் மௌத் ஆயிட்டா நீங்க என்ன செய்வீங்க, நீங்க மௌத் ஆயிட்டா நான் என்ன செய்வேன், மௌத்தை பத்தியும் பேசணும். மௌத்தை டெய்லி சிந்திக்கணும். மௌத்தை யோசிக்க ஆரம்பிச்சோம்னா உலகத்துல கஷ்ட நஷ்டங்கள் பூரா நீங்கிடும். அதனால சகோதரர்களே, பெரியோர்களே, குடும்பம் என்பது அது சொர்க்கத்துக்கு ஒரு முன்மாதிரி ஆகணும், சுன்னத்துக்கு நமுனாவாகணும். நம்ம வீட்டுல வரக்கூடியவங்க தீனுடைய ஃபிக்ர் இருக்கணும்.
அது நம்முடைய அமல்களை கொண்டு, நம்முடைய துவாக்களை கொண்டு, நம்முடைய உழைப்பை கொண்டு அது நடைபெறும். நம்ம விருந்தாளி யாராவது வந்தாங்க, அவங்க தீனையும் சொல்லணும். ஒரு இடத்துக்கு நான் விருந்தாளிகளா போகணும், அங்கேயும் தீனை பத்தி பேசணும். வெறும் துனியாவை பத்தி மட்டும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த காலத்துல இந்த வேலையை எனக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். இது ஒரு உழைப்பு, இது ஒரு பொறுப்பு. பொறுப்புனா என்ன பொறுப்பு? வெறும் பள்ளியாசலுக்கு மட்டும் கூட்டிட்டு வர பொறுப்பு கிடையாது. பள்ளியாசலை போல பசாரா மாத்தக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்கு. சொர்க்க நரகத்துடைய பொறுப்பை கொடுத்து அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தை அனுப்பியிருக்கா உலகத்துல. நபிமார்கள் எப்படி சொர்க்க நரகத்துடைய பொறுப்பை கொடுத்து அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறதுக்கான உலகத்துல அவங்க அனுப்பப்பட்டாங்களோ, அது மாதிரி உம்மத் இந்த உம்மத். நபிமார்களுக்கு உதவி செஞ்சது மாதிரி அல்லாஹ் தஆலா உதவி செய்யறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கடல்ல வழி பிறந்துச்சு, சஹாபாக்கள் கடல்ல வழி வந்துச்சு. இது மாதிரி சம்பவம் இன்னைக்கு எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல வித்தியாசமா நடந்துச்சு. அந்த ஊர்ல தண்ணியே இல்லையா, கேணியில் அது பாடு தண்ணி பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதே கேணியில் தான் 15,000 பேருக்கு ஒரு சில எல்லாத்துக்குமே தேவை பூர்த்தி ஆகுது. பல வருடங்களாக விளையாம கிடந்த அந்த பூமியால விளைய ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் இந்த உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய பரக்காத்துகள், பரக்காத்து இன்னைக்கு. அதனாலதான் நபிமார்களுக்கு செய்த அந்த உதவிகள் பூரா இந்த உழைப்புக்கு. நபிமாருடைய உடம்புக்கு கிடையாது, சஹாபாக்குடைய உடம்புக்கு கிடையாது. சஹாபாக்குடைய உழைப்புக்கு, தியாகத்துக்கு, அழுகைக்கு, தொழுகைக்கு, இரவு பகலுக்கு உண்டான அந்த உழைப்பு கிடைத்த பரக்காத்துகள். وَكَذَلِكَ حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ இன் தன்சுல்லா யன்சுர்க்கும் சப்பித் அக்தாமக்கும். சரி, ஒரு பெரியார் சொன்னாங்க, கைபி நுஸ்ரத் சிஃபாத் கே சாத் ஹே தாத் கே சாத் நஹி அப்படின்னா, அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவிகள் உழைப்புடன் சம்பந்தப்பட்டிருக்கு, உடலுடன் அல்ல என்பதாக சொன்னாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு நியத்து வைக்கிறாங்களா? எல்லாரும் பெண்கள் ஜமாத்துல போகணும், நம்முடைய மாணவர்கள் அல்லாஹ்வுடைய பாதை அனுப்பி வைக்கணும். ஒவ்வொருத்தரும் மௌத்துக்குன்னா 4 மாசம் சீக்கிரமாக போய் பழகணும். இன்னைக்கு மாஷாலா வருஷம் 4 மாசம் போகக்கூடியவங்க நிறைய தயாராயிட்டாங்க. இப்ப நம்ம மகரிப்புக்கு உதவி செய்யறோம். இந்த உதவை வந்து இஷா வரையிலும் பாதுகாப்பா வச்சுக்கணும். பாங்கு சொன்ன உடனே எனக்கு தொழுகை நடக்கும். உதவை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தொழுகை பேணுதலா இருக்கும். அதே மாதிரி மகரிப்புக்கு பிறகு சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக கேட்டு உள்ளத்துல துவா செய்யும், ஏதாவது ஒண்ணு எனக்கு கபூல் பண்ணிக்க. நாம வயரும் பயான் கேட்டுட்டு போறதுக்கு மட்டும் நம்ம இங்க வரல, பயானை கேட்டு வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். தாவத்துடைய இவ்வளவு உழைப்புகளும் வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அதனால முழுமையா நம்ம கேட்கணும், முழுமையா உட்காரணும், நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர முழு உம்மத்து கொண்டு போய் சேர்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சுக்கலாமா? 6:25க்கு மகரிப். நம்முடைய தேவையெல்லாம் முடிச்சுட்டு ஒது உள்ளவங்க.